வணக்கம். செய்திகள் வாசிப்பது
புதுச்சேரி வில்லியனூர் வரதராஜ பெருமாள் கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரில் உள்ள பிரசித்தி பெற்ற வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் இன்று சொர்க்கவாசல் திறப்பு விழா விமரிசையாக நடைபெற்றது. அதிகாலை சொர்க்கவாசல் திறக்கப்பட்டதைத் தொடர்ந்து சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவிலில் பெருமாளுக்கு மலர்களால் சிறப்பான அலங்காரம் செய்யப்பட்டு பொதுமக்கள் அனைவரும் பெருமாளின் தரிசனம் செய்து வழிபட்டனர். காலை முதல் இரவு வரை பக்தர்கள் கூட்டம் தொடர்ந்து அதிகரித்து காணப்பட்டது. விழாவை முன்னிட்டு கோவில் வளாகம் முழுவதும் பக்தி பரவசமாக காட்சியளித்தது. வில்லியனூரில் வீட்டுக்குள் புகுந்த நல்ல பாம்பு இளைஞர் உதவியுடன் பாதுகாப்பாக மீட்பு. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பெரம்பை பகுதியைச் சேர்ந்த பில்டிங் கான்ட்ராக்டர் ஏழுமலை அவர்களின் வீட்டுக்குள் நேற்று நல்ல பாம்பு ஒன்று புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தொடர்பு எண் கிடைக்காததால் அந்த பகுதியிலுள்ள இளைஞர்களிடம் உதவி கோரப்பட்டது. அப்போது முத்தையன் என்பவர் சம்பவ இடத்திற்கு வந்து சாக்கு பையின் உதவியுடன் அந்த பாம்பை பாதுகாப்பாக பிடித்தார். பின்னர் அதை அருகிலுள்ள காட்டுப்பகுதியில் விடுவித்தார். பிடிக்கப்பட்ட பாம்பு ஏற்கனவே ஒரு பூனைக்குட்டியை விழுங்கியிருந்ததாக கூறப்படுவதால் அந்த வீட்டில் சில நேரம் பதற்றமான சூழ்நிலை நிலவியது. சரியான நேரத்தில் பொதுமக்கள் எடுத்த நடவடிக்கையால் பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட அரசூர் உசுடு ஏரி பத்தகண்ணு செல்லும் சாலையில் அமைந்துள்ள மின் கம்பம் பல நாட்களாக சாய்ந்த நிலையில் காணப்படுகிறது.
மா மகாலட்சுமி,
இந்த சாலை வழியாக தினமும் பொதுமக்கள், பள்ளி மாணவர்கள் மற்றும் இருசக்கர வாகன ஓட்டுநர்கள் அதிகளவில் பயணம் செய்து வருகின்றனர். சாய்ந்த நிலையில் உள்ள மின் கம்பம் காரணமாக எந்த நேரத்திலும் விபத்து ஏற்படும் அபாயம் இருப்பதால் அப்பகுதி மக்கள் மிகுந்த அச்சத்தில் உள்ளனர்.
மா மகாலட்சுமி,
எனவே மின்துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த மின் கம்பத்தை சரிசெய்து பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் வலியுறுத்தி.
மா மகா.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர் எஃப் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.